ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்துருக்க இடம் பார்த்தீங்கன்னா டி கல்லுப்பட்டி. ஸோ அந்த டி கல்லுப்பட்டி வந்து மதுரை பக்கத்தில் உள்ள ஒரு கிராமம். நம்ம ஏற்கனவே வந்து டி கல்லுப்பட்டி வந்திருக்கிறோம். தேவங்குறிச்சியில் உள்ள அக்னீஸ்வரன் கோயில் பார்க்குறதுக்காக வந்திருந்தோம். ஸோ இந்த முறை வந்திருக்கிறதுக்கான காரணம் பார்த்தீங்கன்னா ஒரு பண்டைய சமண வரலாற்று எச்சம் ஒன்று இருக்குது. ஸோ அதை பார்க்குறதுக்கு தான் மெயினாக வந்திருக்கோம். பெரும்பாலும் இது போல் சமண சிற்பங்கள், சமண படுக்கைகள்லாம் இருக்கிற கிராமங்களுக்கு போனால் அங்கே உள்ள மக்கள்கிட்ட வந்துட்டு அந்த சமண சிற்பங்கள் பற்றி கேட்டால் அவங்களுக்கு எதுவுமே டோட்டலாகவே ஐடியா இருக்காது. அதை பற்றி எதுவுமே சொல்ல மாட்டாங்க. பட் வந்து ஃபார்ச்சுனேட்டாக இந்த ஊரில் வந்துட்டு அந்த சமண மதம், சமண சிற்பங்கள் பற்றி இங்கே உள்ள மக்களுக்கு வந்துட்டு அதிகமாக வந்து நாலேஜ் இருக்குது. டி கல்லுப்பட்டியிலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் தூரத்தில் காரக்கேணி இந்த கிராமத்தில் தான் இந்த சமண சிற்பம் இருக்குது. இந்த சிற்பம் சமணர் தீர்த்தங்கரர், அதாவது 24வது தீர்த்தங்கரர் மகாவீரோட சிற்பம். ஸோ இந்த சிற்பத்தில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவரோட தலை வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. எப்படியும் ஒரு 4 அடி இந்த சிற்பம் இருக்கும். ரெண்டு பக்கம் வந்து, அதாவது மகாவீரருக்கு ரெண்டு சைடில் வந்து அப்சராஸ் இருக்காங்க. அவர் தலைக்கு மேலே வந்துட்டு அந்த 3 டயர் கொடை இருக்குல்ல, அந்த கொடை வந்து இருக்குது. அதுபோல் வழக்கமாக வந்து ஒரு சிம்ம பீடத்தில் தான் அமர்ந்திருப்பார். ஸோ அந்த பீடத்தில் தான் அமர்ந்திருக்காங்க. இந்த ஊர் மக்கள் வந்து இந்த சிற்பத்தை வந்து வழிபடுறாங்க. இந்த வரலாற்று சின்னத்தை ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாவோ இல்லை தமிழ்நாட்டில் உள்ள ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டோ அவங்க யாருமே வந்து மெயின்டைன் பண்ணல. ஆனால் மதுரை ஜெயின்ஸ் வந்து இதை லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த ஊர் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க வச்சுருக்கிற அந்த சமண போர்டு இருக்கும், மஞ்சள் கலரில் போர்டு வந்து வச்சுருக்காங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா அந்த மதுரை ஜெயின்ஸ் இருக்காங்க, பேசிக்கலாக அவங்க வந்துட்டு ராஜஸ்தான், குஜராத்தில் உள்ளவங்க. ஸோ அவங்க தான் வந்துட்டு இந்த போர்டு வச்சுருக்காங்க. ஒன்று ஊரோட என்ட்ரன்ஸு, இன்னொன்று வந்து அந்த சிற்பத்துக்கு பக்கத்துலேயே வந்து போர்டு வச்சுருக்காங்க. வைதீகம் தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி அதிகமாக வந்து சமணமும் பௌத்தமும் தமிழ்நாட்டில் வந்து தழைச்சி இருந்ததுக்கான சான்று நிறையா இருக்குது. ஒன்ஸ் வைதீகம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமண சின்னங்கள், சமண கோவில்களில், பௌத்த கோவில்கள்லாம் அழிச்சதுக்கான வரலாற்று சுவடுகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அது தமிழ்நாட்டில் எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையும் நீங்கள் பார்க்கலாம். அதுபோல் மதுரையிலையும் பார்த்தீங்கன்னா நிறைய சமண எச்சங்கள் வந்து பார்க்க முடியும். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த கோவில் வந்துட்டு பக்கத்தில் உள்ள தேவாங்குறிச்சியில் உள்ள அக்னீஸ்வரர் கோவிலில். ஸோ இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா ஒரு சமண கோவில்னு சொல்லுவாங்க. காரணம் வந்துட்டு நிறைய சமண எச்சங்கள் வந்து இந்த கோவிலில் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த கோவிலோட பேக் சைடில் உள்ள மகாவீரோட சிற்பம், பின்னாடி உள்ள கிணத்துல இருக்கிற மகாவீரரோட சிற்பம், இது எல்லாமே வந்துட்டு இது வந்து ஒரு சமண கோவிலாக இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சிற்பம் வந்துட்டு சித்தனவாசல் பக்கத்தில் உள்ள அனவாசல்னு ஒரு இடத்துல அந்த சிற்பம் இருக்குது. ஸோ இந்த சிற்பத்துலேயும் பார்த்தீங்கன்னா சேம் அதே பேட்டர்னில் மகாவீரரோட தலை கிடையாது, அந்த தலை வந்துட்டு சிதைச்சிருக்காங்க. ஸோ சிமிலர் பேட்டர்னில் நீங்கள் நிறைய இடங்களில் வந்து பார்க்கலாம். இதுக்கான மெயின் ரீசன் வந்துட்டு வைதீக மதம் வந்துட்டு ஒன்ஸ் டேக் ஓவர் பண்ணதுக்கப்புறம் சமண பௌத்த வழிபாடு தலத்தை வந்து தவிர்த்தது மட்டும் இல்லாமல் அந்த சிற்பங்களை கூட வந்துட்டு இந்த மாதிரி டீஃபேஸ் பண்ணியிருந்திருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குற அந்த சமண சிற்பம் வந்துட்டு செஞ்சியில் இருக்கிற திருநாதர் குன்று, அந்த குன்றில் உள்ள ஒரு சிற்பம். இந்த சிற்பம் பார்த்தீங்கன்னா டீஃபேஸ் பண்ணியிருக்காங்க, அதாவது முகம் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. இது தவிர்த்து மேனுவலாக இந்த சிற்பத்தை வந்து ரெண்டாக உடைச்சிருக்காங்க. இது போல் செயல் வந்து என்ன காட்டுதுன்னா, எந்தெந்த பீரியடில் என்னென்ன அரசர்கள் என்னென்ன மதத்தை வந்து அவங்க பேட்ரனைஸ் பண்ணாங்க, அந்த மதத்தை வந்து அவங்க வளர்த்துருந்துருக்காங்க. அது தவிர்த்துள்ள மதங்களுக்கு அகெயின்ஸ்டாக தான் இருந்திருக்காங்க. ஸோ இது வந்து வரலாறு நெடுக வந்து இது போல் சம்பவங்கள் வந்து நடந்துட்டு தான் இருந்திருக்கு. நீங்கள் காரைக்கணி, அது பிறந்து வளர்ந்து ஃபுல்லாக காரைக்கணியில் தான் இருக்கீங்க, ஃபுல்லாக காரைக்கணியில் தான் இருக்கீங்க.
நான் காரைக்கேணி, ஃபுல்லாக காரைக்கேணி, காரைக்கேணி. ஆமாம்.
இப்போ இந்த சமண சிற்பம் வந்துட்டு எத்தனை வருஷமாக இருக்குது?
இது வந்து இப்போ எனக்கு வயசு 60 ஆச்சு.
ஓகே
60 வயசுக்குலேருந்து எங்கள் தாத்தா வந்து இப்போ இறந்தே 15 வருஷம் ஆகுது. அவர் 98 வயசில் இறந்தவர்.
ஓகே
அவர் வந்து காரைக்கேணியில் வந்து ஊர் நல ஊழியராக இருந்தவர், கந்தசாமின்னு.
ம் ஓகே ம்
அவர் நிறைய வரலாறு எழுதினவர், நூலாசிரியர்.
ஓகே
அவர் வந்து படுகள வரலாறுன்னு இங்கே ஒரு விழா நடக்கும்.
ஓகே
அதுக்கும் அவர் கவிதையாகவும் எழுதியிருக்கிறாரு, கட்டுரையாகவும் எழுதியிருக்கிறாரு.
சரி சரி.
ஏன்னா இந்த சமண சிலை வந்து எங்கள் தாத்தா உள்ள காலத்திலிருந்தே பழமை.
ம்.
அவரே எனக்கு பிறக்கிறதுக்கு முன்னாடி இருந்து இந்த சமண சிலை இருக்குது.
ஆனால் உங்களுக்கு சமண சிலைன்னு எப்போ தெரியும் உங்களுக்கு?
எங்கள் பிறந்ததுலேருந்தே தெரியும்.
பிறந்தாலேருந்து சமண சிலைன்னு தெரியும்.
ஆமாம்,
ஆனால் சமணர்கள் இருக்காங்களா?
சமணர் இல்லை, இங்கே இல்லை இல்லை.
சமணர்கள் இங்கே யாருமே கிடையாது. ஆனால் இருந்ததா சொல்கிறாங்களா? இப்போ ரீசெண்டாக இருந்திருக்காங்களா?
ஆனால் இருந்திருக்கிறாங்க.
ஆ
ஆனால் எங்கள் பெரியவர் சொல்லியிருக்காரு, சமண துறவிகள் வந்து இங்கே வாழ்ந்திருக்காங்க.
ஓகே.
ஏன்னா அவங்களுடைய இதுபடி தான் ரெண்டு பக்கமும் குளம், இங்கிட்டு ஊருக்கு மேற்க தெப்பக்குளம், மீனாட்சி அம்மன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாம் வச்சு அக்ரஹாரம்னு ஒன்று வச்சு அவங்க ஆதிக்கமே பழம் இதாக இருந்திருக்குது.
ம் ம் சரி. ம் ஓகே. இப்போ அக்ரஹாரம்னா ஹிந்து தான் அவங்க, வைதிகம் பிராமணர்கள் இருந்திருக்காங்க.
ஆமாம், பிராமணர், வைஷ்ணவர்.
இப்போ இந்த கோவில் எப்போ கட்டின கோயில்?
இது வந்து இப்போ புதுசாக கட்டினது.
இந்த ஓகே.
ஆனால் இதுக்கு முதல்ல இருந்தது வந்து எப்படியும் ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே இருக்கும்.
ம். வரத்துக்கு முன்னாடியே ஒரு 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 கோயில் நீங்கள் இருந்திருக்கு.
இருக்குது இருக்குது.
ஸோ இது புதுசாக இப்போ கட்டியிருக்காங்க அந்த கோயில்.
இது இப்போ புதுப்பிச்சிருக்காங்க, கட்டடம் வந்து புதுப்பிச்சிருக்காங்க.
ஓகே. ம். சரி சரி.
ஆனால் எங்கள் பெரியவருக்கு முன்னாடி இருந்தே இந்த கோயில் இருந்திருக்கு.
ஓகே.
வாழகுருநாதன் அங்காள ஈஸ்வரி ஏன்னா இந்த இதில் பொள்ளாச்சி ஆனைமலையில் இருக்குல்ல பாதாள மாசான முத்தம்மாள்னு, அந்த சாமி இங்கே இருக்குது.
ம். ஆமாம். சரி சரி. ஸோ இந்த சமண சிலை உங்களுக்கு தெரிஞ்சு எத்தனை வருஷமாக இருக்கும்?
எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போ எனக்கு வயசு 60.
ம். ஓகே.
60 வருஷமாக அந்த இடத்துல இருக்குது.
அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த இடத்துல தான் இருக்குது. அந்த முகம் இல்லாமல் இருக்குது. அது அப்படி தான் முகம் இல்லாமல் தான் இருக்குது அது.
அது அப்படியே தான் இருக்குது. ஆமாம், அப்படியே தான் இருக்குது. அதுக்கு முன்னாடி வந்து யாரும் என்ன சிதைச்சிருக்காங்களோ என்ன தெரியாது.
ம். தெரில.
ஏன்னா நாங்கள் சின்ன எனக்கு பிறந்ததுலேருந்து அந்த சிலை வந்து அதில் ஏறுமோ ஊருக்கு மழை வரலைன்னா மழை வர வேண்டி அந்த சிலைக்கு வந்து எண்ணெய் காப்பு செலுத்தி தண்ணியை ஊற்றி கீழே சாய்ச்சி விடுவோம்.
சரி. ஓகே. ம்.
சாய்ச்சி விட்ட மக்கிய மழை பெஞ்சிடும்.
சரி சரி.
அப்படியெல்லாம் ஒரு ஐதீகம்.
ஸோ அந்த அந்த சமண சிற்பம் வழிபடுறீங்க இப்போ?
வழிபடுறோம். இப்போ அந்த பாருங்கள், அந்த கம்பிக்கட்டு போட்டு அதுக்கு வெள்ளி செவ்வாய்க்கு வந்து எண்ணெய் காப்பு போட்டு பூ பத்தி சுடமெல்லாம் பொருத்திக்கிட்டு தான் இருக்கிறோம்.
வழிபடுறீங்க. ம். ஆ. சரி.
பொருத்திக்கிட்டு.
மதுரை ஐயர் இங்கே பொண்ணு கொடுத்தானே இங்கே இது பண்ணது. மீனாட்சி கோயில் எனக்கு வேணுங்க அந்த பிள்ளை கேட்க தானே கோயில் கட்டி வச்சுக்காப்புல மீனாட்சி கோயில்.
யார் அவங்க கட்டினதா அது?
அவங்க மதுரை ஐயர் தான் கட்டி வச்சாங்க.
ஆமாம், அதாவது இங்கே வந்து பொண்ணு கொடுக்கறது மதுரையிலேருந்து பொண்ணு
ஓ! ஆ.
கொடுத்து
கொடுத்துருக்காங்க இங்கே ஐயர் வீட்டுக்கு.
சரி.
பொண்ணு கொடுத்ததுனால நான் எப்படி மீனாட்சி அம்மன் கோயிலை எப்படி கும்பிட்றது, எனக்கு மீனாட்சி அம்மன் கோயிலை வேணும்னு கேட்டதுனால அங்கே உள்ள ஐயர் வந்து இங்கே மீனாட்சி அம்மன் கோயிலை கட்டி கொடுத்துருக்குறாங்க.
ம். இங்கே.
கட்டி கொடுத்துருக்காங்க.
சரி சரி.
எல்லாம் பெரிய கோயில்.
பழம்பெரும் கோயில் இது.
ஓ! இது ரொம்ப நாயக்கர் காலத்து கோயில் அப்போ.
ஆமாம், திருமலை நாயக்கர் மங்கம்மாள் ராணியார் காலத்து கோயில்.
சரி சரி. நாயக்கருக்கு அப்புறம், திருமலை நாயக்கருக்கு அப்புறம்
ஆமாம், ராணி மங்கம்மாள் ஆண்ட காலத்தில் இந்த கோயில் இருந்ததாக சரித்திரம்.
கோயில் கட்டி வச்சு. சரி சரி. இந்த சமண சிற்பத்தை பார்க்குறதுக்கு வெளியிலேருந்து ஆள் வராங்களா?
இந்த இப்படி யாராச்சும் ஒருத்தர் வருவாங்க,
வந்து இந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி யாரோ வந்தாங்க,
ஓகே.
கேட்பாங்க, இந்த
வந்து கேட்டாப்புல.
சரி.
இருக்குன்னு சொல்லுவோம், பார்த்துட்டு போவாங்க. ஆனால் அதை நாங்கள் காரைக்கணி கிராமத்துலேருந்து வழிபட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இருக்கிறீங்க. சரி சரி.
ஆமாம் ஆமாம், வணக்கம்.
ரொம்ப நன்றிங்க. ஓகே.